வணக்கம் நண்பர்களே, இன்றே நாம் தமிழ் தெய்வங்களின் வாழ்க்கை பாடங்களை வைத்து நம்மை எப்படி மாற்றிக்கொள்ள முடியும் என்பதைப் பற்றி ஒரு உண்மையான மனதை உயர்த்தும் மோட்டிவேஷன் கதையை கேட்போம். வீடியோவை முடிவு வரை பாருங்க, உங்களுக்கு தைரியம், சக்தி, அமைதி எல்லாம் கிடைக்கும். நம்ம தமிழ் மரபில் தெய்வங்கள் வெறும் சிலை இல்லை, அவர்கள் ஒவ்வொருவரும் ஒரு பாடம். முருகன் அறிவின் சக்தி, கணேசா ஆரம்பத்தின் சக்தி, சிவபெருமான் மனதை கட்டுப்படுத்தும் சக்தி, அம்மன் அன்பும் தைரியமும். ஆனா இன்று இந்த கதைகள் நமக்காக வேலை செய்யணும்னா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். தெய்வம் நமக்கு சக்தியும் வழியும் காட்டுகிறது, ஆனால் அந்த சக்தியை வாழ்க்கையில் மாற்றமாக மாற்றுவது நாம்தான். ஆசிர்வாதம் கிடைக்கலாம், ஆனால் அதை பயன்படுத்தி முன்னேற வேண்டியது நம்முடைய செயல். கணேசரின் பாடம். ஒரு நாளில் சிவபெருமான் இரண்டு மகன்களையும் அழைத்து சொன்னார், உலகத்தை முழுசாக சுற்றி வருபவன்தான் ஜெயிப்பான். கார்த்திகேயன் வேகமாக சென்றார். ஆனா கணேசர் ஒரு முறை யோசிச்சார். தேவதைகளை கடந்து ஓட வேண்டிய அவசியமில்லை. தன் பெற்றோரை சுற்றி வந்தார். நீங்களே என் உலகம். கதையின் பொருள், வெற்றி வேகத்துக்கு அல்ல, சரியான சிந்தனைக்கு. இன்று நீங்கள் செல்ல வேண்டிய இடத்துக்கு இன்னும் செல்லாமல் நின்றுவிட்டீர்களா? அப்படியென்றால் உடனே தொடங்குங்கள். பெரிய முயற்சி வேண்டியதில்லை, ஒரு சிறிய படி எடுத்தாலே முன்னேற்றம் ஆரம்பமாகிவிடும். முருகனின் பாடம். நான் செய்ய முடியாதது எதுவுமில்லை. சூரபத்மனை தோற்கடித்த போதும் அவரை அழிக்கவில்லை, அவரை தேவர்களை பாதுகாக்கும் சேவகனாக மாற்றினார். இது என்ன காட்டுது? சக்தி இருக்கிறவன் அழிக்க மாட்டான், சக்தி இல்லாதவன்தான் கத்துவான். வெற்றி என்பது மற்றவர்களை ஜெயிப்பதில்லை, நேற்றைய உங்களை விட இன்று நீங்கள் சிறந்தவராக மாறுவதுதான் உண்மையான வெற்றி. சிவபெருமான் எல்லாம் வல்லவர். ஆனா அவருடைய பெரிய சக்தி என்ன தெரியுமா? மன அமைதி. அவர் நடனமாடும்போது உலகமே அதிரும். ஆனா ஒரே தியானத்தில் உலகம் அமைதியாகும். அவர் நமக்கு கொடுக்கும் பெரிய பாடம், உங்களுடைய வாழ்க்கையில் பரபரப்பு இருக்கும், ஆனா மன அமைதி இருந்தா எல்லாமே சரியாகும். கோபம் வந்தாலும் துக்கம் வந்தாலும் ஒவ்வொரு பிரச்சனையையும் ஒரு தியானம் மாதிரி அமைதியாக யோசிங்க. உங்கள் வாழ்க்கை தானாக மாற்றமடையும். துர்க்கை அம்மன். அம்மன் நமக்கு சொல்லிக் கொடுக்கும் மிகப்பெரிய பாடம் தைரியம். அவள் யாரிடமும் பயப்பட மாட்டாள். அது அவளிடம் சக்தி இருக்கிறதால் அல்ல, அவளுக்கு தன்னம்பிக்கை இருந்ததால்தான். பயம் வந்தா ஓடாதீங்க, நிற்கவும் எதிர்கொள்ளவும் பழகுங்க.
உங்களுடைய வாழ்க்கையிலும் கோபம், விரக்தி, பிரச்சனைகள், தோல்விகள் எல்லாம் வரும். ஆனா பயப்படாதீர்கள். அதை நேருக்கு நேர் எதிர்கொண்டால் நீங்கள் ஏற்கனவே பாதி வெற்றியை அடைந்து விட்டீர்கள். முடிவாக இன்றைய நான்கு முக்கியமான பாடங்கள். ஒன்று, கணேசர், துவங்குங்கள். பெர்ஃபெக்ட் ஆக வேண்டியதில்லை. இரண்டு, உங்களையே வெல்லுங்கள். மூன்று, மனதை கட்டுப்படுத்துங்கள். நான்கு, பிரச்சனையிலிருந்து ஓடாமல் எதிர்கொள்ளுங்கள். இந்த பாடங்களை உண்மையாக புரிந்தால் உங்களுடைய வாழ்க்கையை முழுதாக மாற்றி புதிதாக எழுத முடியும். நண்பர்களே, தெய்வங்களின் கதைகள் இன்று நமக்கு சொல்ல வருவது ஒரே ஒரு விஷயம். நம்பிக்கை இருந்தால் எந்த பிரச்சனையும் நம்மை உடைக்க முடியாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உண்மையை பகிர்கிறோம், உங்களுக்கு சக்தி கொடுக்கிறோம். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம்.